ஒரு நாளைக்கு ஒரு ஆள் கட்டாயம் இருபது கிலோ கொழுந்து பறிக்கணும். அதை விட கூட பறிப்பான்னு சொன்னால் கம்பெனி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஆனால் யாருமே இருபது கிலோ பறிக்கல, இல்லை முப்பது முப்பத்தஞ்சு கிலோன்னு பறிப்பாங்க.
இது வந்து நூற்றி மூன்று வருடங்கள் பழமையான தேயிலை கம்பெனி.
வெரி எக்ஸ்பென்சிவ் டீ. நிறைய மெடிசின் யூஸ் பண்ணுவாங்க, சுகர், கொலஸ்ட்ரால், டயபெட்டிக்ஸ் அதுக்காக. ஓகே, இது சொல்றது வந்து ஃபைபர் எக்ஸ்ட்ராக்டர்னு. இந்த மெஷின் வந்து ப்ரௌன் கலர் வரையும் பிளாக் கலர் வரையும் பிரித்தெடுக்கும். இந்த மாதிரி மூன்று மணித்தியாலத்துக்கு பிறகு உள்ள தேயிலை இன்னும் ஈரப்பதத்தன்மையாக இருக்கு. நூற்றுக்கு நாற்பது சதவீதமான ஈரத்தன்மை தான் மேலுக்கு இல்லாமல் செஞ்சு இந்த இடத்துல நூற்று இது வேலை செய்யறது வந்து எலக்ட்ரோவால, மின்சாரத்தால. ஆனால் இதுக்கு வரக்கூடிய வெப்பம் வந்து விறகடுப்பு மூலமாக வருது. இதுக்கு சுவை மாற்றம், நிறம் மாற்றம், வாசனை மாற்றம். இதே சொல்றது வந்து நேச்சுரல் ஆக்சிடேஷன். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா சில இலையில வந்து ரோல் ஆகும், சில இலையில உடையும். உடையும் போது இதுல என்சைம் குளோரோஃபில் சொல்லி உங்களுக்கு ஒரு பச்சை தன்மை உண்டு. மொயில் கண் ஒயிட் டீன்னு சொல்ற வெரி எக்ஸ்பென்சிவ் டீ. நிறைய மெடிசின் யூஸ் பண்ண, சுகர், கொலஸ்ட்ரால், டயபெட்டிக்ஸ் அதுக்காக.
எடுத்துட்டு வரேன். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், நுவரேலியாவில் ramboda என்ற இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா BlueFiled என்ற ஒரு தேயிலை கம்பெனி இருக்குது. இது வந்து நூற்றி மூன்று வருடங்கள் பழமையான தேயிலை கம்பெனி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் தேயிலை கொழுந்து பறிக்கிறதுலேருந்து கடைசியாக எப்படி தேயிலை வேணும்னு சொல்லி ஏழு படிமுறை இருக்குது. அது என்னன்னு சொல்லி எங்களோட அண்ணன் இங்கே வேலை செய்கிற அண்ணன் விளங்கப்படுத்த போகிறார். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள அந்த அந்த முழு படிமுறை நடக்குது. வாங்க உள்ள போய் பார்ப்போம், எப்படி தேயிலை எல்லாம் செய்யணும்னு சொல்லி உள்ள பார்ப்போம்.
ஓகே, வணக்கம். ப்ளூ ஃபீல்ட் டீ ஃபேக்டரி வரவேற்கிறேன். என் பேர் வந்து ரியாஸ். இங்கே எப்படி வந்து தேயிலை வந்து உற்பத்தி செய்கிற விஷயத்தை நான் சொல்லுவேன். இப்போ நான் நிற்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு மீட்டருக்கு மேலால் நிற்கிறோம். கடல் மட்டத்துல இருந்து மலை பிரதேசத்துல நிற்கிறோம். இந்த ப்ளூ ஃபீல்ட் டீ ஃபேக்டரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. பிரிட்டிஷர்ஸ் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. பிரிட்டிஷர்ஸ் கைவசம் இருந்துச்சு. இப்போ எங்கட கைவசம் இருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி மூன்று வருஷம் பழமையான தேயிலை ஃபேக்டரி. இன்னமும் அதே கட்டிடத்தோட அதே நிர்மாணத்தோட இன்னமும் இயங்கி கொண்டிருக்குது. ஸ்ரீலங்காவில் வந்து மூன்று வகையான தேயிலை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. Black tea, green tea and white tea. எங்கட ஃபேக்டரி உற்பத்தி செய்யறது வந்து பிளாக் டீ மாத்திரம் தான். எங்கட வேற ஃபேக்டரியில கிரீன் அண்ட் ஒயிட் டீ உற்பத்தி செய்கிறாங்க. பிளாக் டீயும் கிரீன் டீயும் உற்பத்தி செய்யறது ஒரே வகையான தாவரம், செயல்முறை வித்தியாசம். ஒயிட் டீன்னு சொல்றது அது வேறு வகையான தாவரம், அதன் செயல்முறையே வித்தியாசமா இருக்கும். எங்களோட ஃபேக்டரிக்கு சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கர் தேயிலை தோட்டம் இருக்குது. அதுல நூற்றி ஐம்பது பேர் கொழுந்து பறிக்கிறவங்க இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆள் கட்டாயம் இருபது கிலோ கொழுந்து பறிக்கணும். அதை விட கூட பறிப்பான்னு சொன்னா கம்பெனி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஆனால் யாருமே இருபது கிலோ பறிக்கல, இல்லை முப்பது முப்பத்தஞ்சு கிலோன்னு பறிப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்க பழகிட்டு மெஷினை சிசரா எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. கைகள் மூலம் மாத்திரமே பறிப்பாங்க. பிளாக் அண்ட் கிரீன்ல வந்து பறிக்கிறது வந்து வளர்ந்து வரக்கூடிய தேயிலையை மாத்திரம் வந்து பறிப்பாங்க. அதாவது கொழுந்துன்னு சொல்லுவாங்க, இதை மாத்திரம் வந்து பறிப்பாங்க.
இப்போ நான் ஒயிட் டீன்னு சொல்றது வேறு வகையான செயல்முறை, அது வேறு வகையான தாவரம். ஒயிட் டீல பறிக்கிறது வந்து டீ பட்ஸை மாத்திரத்தை பறிப்பாங்க, அதாவது மேல்கால வரக்கூடிய அரும்பை மாத்திரத்தை பறிப்பாங்க. ஒயிட் டீன்னு சொல்ற வெரி எக்ஸ்பென்சிவ் டீ, நிறைய மெடிசின் யூஸ் பண்ணுவாங்க, சுகர், கொலஸ்ட்ரால், டயபெட்டிக்ஸ். அதுக்காக நான் லேட் ஆகி காட்டுறேன்னா இந்த ஃபேக்டரி உற்பத்தி செய்யற வந்து பிளாக் டீ மாத்திரம் தான். பிளாக் டீல வந்து ஏழு செயல்முறை இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு செயல்முறையை பார்ப்போம். இது வந்து ஃபர்ஸ்ட் செயல்முறை. இது சொல்றது வாட்டுதல், அதாவது வந்து ட்ரையர் பண்றதுக்காக சும்மா வாட்டுதல் தான். இது சாதாரண ஒரு பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ்க்கு அந்த சைடில் வந்து ஹியூஜ் ஃபேன்ஸ் பொருத்தப்பட்டிருக்குது, மின்விசிறி. மின்விசிறி மூலமா காற்று வரும். நார்மல் நாளைக்கு நார்மல் காற்றும், மழை காலத்துக்கு சூடான காற்றும் வரும். நார்மல் நாளைக்கு சரியா பன்னிரெண்டு மணித்தியாலங்களும் மழை காலத்துக்கு சரியா பதினெட்டு மணித்தியாலங்களும் இது வேலை செய்யும். இது ஒரு பாக்ஸ் ஃபுல்லாவே ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் போடலாம். வாட்டுதலுக்கு பிறகு வெறுமனே எழுநூறு கிலோ தான் வரும். மீதி இருக்க ஐநூறு கிலோ இதுல உள்ள ஈரப்பதம்லாம் நீராவியாகி போயிடும். வாட்டுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் இருக்கும், வாட்டுறதுக்கு பிறகு வெறுமனே எழுநூறு கிலோ தான் இருக்கும். மீதி இருக்க ஐநூறு கிலோ இதுல உள்ள ஈரப்பதம்லாம் நீராவியாகி போயிடும். இந்த இடத்துல அஞ்சு கிலோகிராம் தேயிலை போட்டதுன்னு சொன்னா ஒரு கிலோ தேயிலை தூள் வரும். அஞ்சு கிலோ தேயிலைக்கு ஒரு கிலோ தேயிலை தூள் வரும் பிளாக் அண்ட் கிரீன்ல. ஆனா ஒயிட் டீன்னு சொல்றது வந்து இருபது கிலோகிராம் அரும்புல ஐநூறு கிராம் தான் எங்களுக்கு டீ எடுக்கணும். அதனால தான் ஒயிட் டீ வெரி எக்ஸ்பென்சிவ். இங்கே வந்து வாட்டர் செய்யப்பட்ட தேயிலையில வந்து பாஸ்கெட் மூலமா கலெக்ட் பண்ணி கொண்டு போய் அடுத்த ப்ராசஸ் போடுவோம். வாங்க அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம்.
பாருங்க, கையில கொழுந்த பிடிக்கணும் சொல்லி பாருங்க.
என்ன சாமான்? இது வந்து ரெண்டாவது செயல்முறை. இது சொல்றது வந்து ஃபீடிங் பாயிண்ட். அங்கே வாட்டுதல் செய்யப்பட்ட தேயிலையில வந்து பாஸ்கெட் மூலமா கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல கொட்டுவாங்க. இதுல இருந்து அடியில ரோலர் மிஷின் இருக்கு, அரைக்கும் இயந்திரம், அதுக்கு போய் விழுகும். ஃபீடிங் பாயிண்ட் சொல்றது ஷார்ட் கட்டுக்காக யூஸ் பண்றாங்க. கீழே ரோலர் மிஷினுக்கு வாங்க பார்க்க போறோம். இதெல்லாம்
பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து இந்த இதை பற்றி நல்ல அருமையான விளக்கம் தந்துட்டு இருக்கேன். வாங்க நாங்கள் இப்போ மூன்றாவது படிமுறைக்கு போகிறோம், பார்ப்போம். இதுக்குள்ள வேற நல்ல வெக்கையா இருக்கு, சரியான ஹீட்டா இருக்கு.
ஓகே, இது சொல்றது வந்து ரோலர் மிஷின். அதாவது வந்து மேல வாட்டுதல் செய்யப்பட்ட தேயிலை எல்லாமே இது மூலமா வந்து விழுகும். இது வந்து ஒன்றுல கொள்ளல வந்து முன்னூத்தி இருபத்தி அஞ்சு கிலோகிராம். இது வந்து அரைக்கிற நிமிஷம் வந்து சரி இருபது நிமிஷம் அரைப்படும். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா சில இலையில வந்து ரோல் ஆகும், சில இலையில உடையும். உடையும் போது இதுல என்சைம் குளோரோஃபில் சொல்லி உங்களுக்கு ஒரு பச்சை தன்மை உண்டு, மொயில் கண்டிஷன் மாதிரி. அது எல்லாமே இலையில இருந்து வெளியில வரும். வெளியில வந்ததுக்கு பிறகு உடைந்த தேயிலையில வந்து அடியில ட்ராலிஸ் மூலமா கலெக்ட் பண்ணி கொண்டு போய் அடுத்த ப்ராசஸும் போடுவாங்க. இதுக்கு ஆஹ் இதுக்கு சொல்றது வந்து சீவிங் மெஷின். அதாவது வந்து அரித்தல் இயந்திரம். இந்த மெஷின் வந்து சின்ன துண்டு வரையும் பெரிய துண்டு வரையும் வேறுபடுத்தும். அரித்தல் நடக்கிறது மூலம் வந்து சின்ன துண்டு எல்லாமே கீழுக்கால விழுகும், பெரிய துண்டு எல்லாமே அப்படி முன்னுக்கால போகும். கீழுக்கால விழக்கூடிய சின்ன துண்டுகளை கொண்டு போய் ஃபெர்மெண்டிங்கிற பகுதியை போடுவாங்க, அதாவது பதப்படுத்துறதுக்காக. முன்னுக்கால வரக்கூடிய பெரிய துண்டுகளை கொண்டு போய் அந்த ரோலர் மிஷின்ல போடுவாங்க, இன்னொரு தடவை அரைக்கிறதுக்காக. ஃபுல்லாவே எல்லாமே அரைச்சு முடிஞ்சதுக்கு பிறகு ஃபெர்மெண்டிங்கிற பகுதியை போடுவாங்க.
அதாவது வந்து அந்த உடைந்த சின்ன துண்டுகளை கொண்டு வந்து இதுல பரப்பி விடுவாங்க. மூணு சென்டிமீட்டர் சிறிய அடுக்குல பரப்பி விடுவாங்க. இந்த இடத்துல மூன்று மாற்றம் நடைபெறும்: சுவை மாற்றம், நிறம் மாற்றம், வாசனை மாற்றம். இதுவே சொல்றது வந்து நேச்சுரல் ஆக்சிடேஷன். உதாரணத்துக்கு வந்து நீங்க எப்போ வந்து வெட்டும்போது வெள்ளை கலரா இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆக்சிஜன் வச்சு சொன்னா ப்ரௌன் கலரா மாறிடும். அதே சேம் ப்ராசஸ் தான் இங்க நடக்கும். சரி, மூன்று மணித்தியாலங்கள் நடக்கும். பிளாக் டீ மாத்திரம் வந்து பதப்படுத்தல் செய்வாங்க, கிரீன் டீ பதப்படுத்தல் செய்யறது இல்லை. அது மாத்திரம் தான் இதுல உள்ள வித்தியாசம். உங்களுக்கு தெரியும் கிரீன் டீ வந்து கிரீன் கலரா இருக்கும், காரணம் வந்து பதப்படுத்தல் செய்யறது இல்லை. ஆனா அது மாத்திரம் தான் இதுல உள்ள வித்தியாசம். இந்த மாதிரி மூன்று மணித்தியாலத்துக்கு பிறகு உள்ள தேயிலை ரொம்ப ஈரப்பதத்தன்மையாக இருக்கு. நூற்றுக்கு நாற்பது சதவீதமான ஈரத்தன்மை தான் மேலுக்கு இல்லாம செஞ்சு இந்த இடத்துல நூற்றுக்கு அறுபது சதவீதமான ஈரத்தன்மை இருக்கு. இதை கொண்டு போய் அடுத்த மிஷின் போடுவாங்க. அடுத்த மிஷின் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதமா இதை காய்ச்சி எடுத்துரும். வா, அடுத்த மிஷின் படம் போவோம். ஓகே, இது சொல்றது வந்து ட்ரையர் மெஷின். இந்த மெஷின் வந்து நூத்தி மூணு வருஷம் பழமையான மெஷின். இன்னும் வேலை செஞ்சு கொண்டு தான் இருக்குது. Made in Belfast, Ireland. இந்த மெஷின் உள்ளுக்கு வந்து மூணு ஸ்டேஜ் இருக்குது, ஆறு லேயர்ஸ் இருக்குது. பதப்படுத்தப்பட்ட தேயிலையில கொண்டு வந்து இதுக்கு மேலால போடுவாங்க. அது சரியா ஆறு லேயர் கூடால போகும். சரியா இருபத்தி ஒரு நிமிஷம் பிடிக்கும். இருபதும் இல்லை, இருபத்தி ரெண்டும் இல்லை, சரியா இருபத்தொரு நிமிஷத்துல நான் பதப்படுத்தப்பட்ட தேயிலையெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடும். நூற்றி நூறு சதவீதமா காஞ்சிடும். இது சரியா தொண்ணூத்தொரு பாகி செல்சியஸ்ல வேலை செஞ்சு. இது வேலை செய்யறது வந்து எலக்ட்ரோவால, மின்சாரத்தால. ஆனா இதுக்கு வரக்கூடிய வெப்பம் வந்து விறகடுப்பு மூலமா வருது. இதுக்குன்னே விறகடுப்பு இருக்கு. அது விறகு போடுறது மூலமா தான் அந்த வெப்பத்தின் மூலமா தான் இது தொண்ணூத்தொரு பாயிண்ட் செல்சியஸ்ல வேலை செய்யுது. பின்னே விறகடுப்பு இருக்கு, நான் பார்த்துட்டு வருவோம்.
பாருங்க, இந்த போறனே பாருங்க.
இது விறகடுக்கு இதுக்கு யூஸ் பண்றதெல்லாம் விறகு மாத்திரம் தான். Made in Belfast, Ireland.
Okay,
நூத்தி மூணு வருஷமா இதே இதுதான் பயன்படுத்தி. இருபத்தொரு நிமிஷத்துல அந்த பதப்படுத்தப்பட்ட தேயிலெல்லாம் ஃபுல்லா ட்ரை ஆயிடும். நூத்தி நூறு சதவீதம் காஞ்சிடும்.
இதுல அப்ப ஈரப்பதம் இல்லை, அதுல ஈரமா இருந்தா இதுல ஈரமா இல்லை.
ஓ, இப்போ டீக்கு ரெடி.
சரி சரி.
இதான் பேருந்து பவுடர் ஆக்கிறீங்களா? ஆ
இதுல வந்து கருப்பு கலர் இருக்காலுமே தேயிலை, ப்ரௌன் கலர் இருக்காலுமே காம்புகள். காம்புகளை மறுபடியும் தேயிலை தோட்டத்துக்கு உரத்துக்காகவே யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
தேயிலையில வந்து நான் குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அடுத்த மெஷின் வந்து இது ரெண்டுமே செப்பரேட் பண்ணும். உரத்தை வேறையாகவும் தேயிலையை வேறையாகவும். வாங்க அடுத்த மெஷின் பார்ப்போம். ஓகே, இது சொல்றது வந்து ஃபைபர் எக்ஸ்ட்ராக்டர்னு. இந்த மெஷின் வந்து ப்ரௌன் கலர் வேறையும் பிளாக் கலர் வேறையும் பிரித்தெடுக்கும். ஸோ ப்ரௌன் கலர் இருக்கிறது எல்லாமே காம்புகள், பிளாக் கலர் இருக்கிறது எல்லாமே தேயிலைகள். இல்லை மேக்னெட்டிக் ரோல் இருக்குது, காந்த நடை இருக்குது, அதில் எலக்ட்ரோஸ்டாட்டிக் பவர் இருக்குது. எலக்ட்ரோஸ்டாட்டிக் பவர் சொன்னால் பேனெல்லாம் பெல்லில் தலையில தேய்ச்சி பேப்பரில் சரி வச்சு ஒட்டி போடும். அதுதான் சொல்கிறது எலக்ட்ரோஸ்டாட்டிக் பவர். எலக்ட்ரோஸ்டாட்டிக் பவர் மூலம் வந்து பாரம் குறைவாக இருக்கிறது எல்லாமே ஒட்டி கொள்ளும். ஸோ பாரம் குறைவாக இருக்கிற எல்லாமே காம்புகள் ஒட்டி வந்து பாஸ்கெட் வழியாக விழுக்கும். இதை கொண்டு போய் தேயிலை தோட்டத்துக்கு உரத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஹெவி பார்ட்டிகல் பாரமாக இருக்கிற எல்லாமே தேயிலைகள், தேயிலை எல்லாமே முன்னுக்கால வரும்.
ஓகே,
பிளாக் டீல வந்து ஆறு வகையான தேயிலை இருக்குது. மற்ற மெஷின் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி செப்பரேட் பண்ணும். சைஸ் அடிப்படையில் சீவிங் மெஷின் மூலமாக. ஆகவே சின்னதாக இருக்கிறது சாயம் கூடினதாக இருக்கும், பெருசாக இருக்கிறது வந்து ஆகவே சாயம் குறைஞ்சதாக இருக்கும். இதோட வந்து
இப்போ இதுல இதுல வாட உரத்துக்கு போகுது, அதான் தேயிலை.
ஆமாம், இது ரெண்டு மூணு தடவை ஃபில்டர் பண்ணி பண்ணி எடுப்பாங்க. இதோட வந்து ஃபுல்லாகவே எங்களை ப்ராசஸ் இதுல வந்து நூற்றுக்கு எண்பது சதவீதம் வந்து கொழும்பு ஆப்ஷனுக்கு அனுப்புவாங்க, கொழும்பு ஏலத்துக்கு அனுப்புவாங்க. அது பெரிய மார்க்கெட். அதுல இருந்து பெரிய பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனி வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லிப்டோன், டெல்மா, அது மாதிரி அவங்க இன்னொருத்தர வாங்கி அவங்க இன்னொருத்தர பிளெண்ட் பண்ணி அவங்க முத்திரையிட்டு அவங்க இஷ்யூ பண்ணுவாங்க. அதெல்லாம் மார்க்கெட்டிங் கம்பெனி. அதுதான் உண்மையான ஃபேக்ட்ரி. நீங்க எங்க சரி ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ அல்லது ஒரு ஷாப்லயோ போயிட்டு ப்ளூ ஃபீல்ட் டீன்னு சொன்னா கிடைக்காது.
நீங்க ஏலத்தெல்லாம் போ
ஏன்னா இது பிராண்ட் பிராண்ட் இல்லை, இது ஃபேக்ட்ரி மாத்திரம் தான். டிரெக்டா எக்ஸ்போர்ட் மாத்திரம் தான் பண்றது.
அதுல போய் ஏலத்தெல்லாம் இதை எடுப்பாங்களோ? ஏலம் மூலம் இந்த தேயிலை இந்த
ஆமா, ஏலம் மூலம். உதாரணத்துக்கு வந்து லிப்டோன் வந்து கூட பிரைஸ்ல கிடை கேட்கும், டெல்மா வந்து குறைய பிரைஸ்ல கேட்கும். அது வந்து டிபேட், அது வந்து ஆப்ஷன்ல தான் தீர்மானிப்பாங்க இன்றைக்கான போற ரேட்டை. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாங்கி கொண்டு அவங்க இன்னொருத்தரை பிளெண்ட் பண்ணி அவங்க முத்திரையிட்டு அவங்க இஷ்யூ பண்ணுவாங்க. அதெல்லாம் மார்க்கெட்டிங் கம்பெனி. இதுதான் உண்மையான ஃபேக்ட்ரி. இது பிரைவேட் கம்பெனினால அக்ரிமெண்ட் அப்படி தான் இருக்கு. நூற்றுக்கு எண்பது சதவீதம் வந்து கொழும்பு ஆப்ஷனுக்கு அனுப்பணும் கவர்மெண்ட்டுக்கு, நூற்றுக்கு இருபது சதவீதமாவது இங்கே வச்சு எங்களோட கஸ்டமருக்கு விற்கலாம். அதன் அடிப்படையில் நூற்றுக்கு இருபது சதவீதமாவது எங்களோட ஷாப்ல இருக்கு. வெளியில கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, நான் காட்டுறேன்.
தெரியல, கோல்டன் டிப்ஸ், சில்வர் டிப்ஸ், அது என்ன இது?
எல்லாரும் ஓகே?
ஓ,
ஓகே, சொல்லுங்க.
இது வந்து ஒயிட் டீ, இது வந்து கிரீன் டீ, இது எல்லாமே black tea.
Okay okay.
White டீல வந்து இரண்டு வகை இருக்கு, கோல்டன், சில்வர். இது வேறு வகையான தாவரம், வேறு வகையான செயல்முறை. இது சூரியனில் மாத்திரமே காய வச்சிருப்பாங்க. கோல்டன் டிப்ஸ்ன்றது நான்கு வாரங்களும், சில்வர் டிப்ஸ்ன்றது இரண்டு வாரங்களும் காய வச்சிருப்பாங்க. வெரி எக்ஸ்பென்சிவ் டீ. நிறைய மெடிசின் யூஸ் பண்ணுவாங்க, சுகர், கொலஸ்ட்ரால், டயபெட்டிக்ஸ் அதுக்காக.
சேல்ஸ் பண்றீங்களா இங்க ஒயிட்டி?
ஆமாம், எங்கள்கிட்ட இருக்கு.
ஓகே,
இதில் ஒரு பத்து அல்லது பதினஞ்சு பீஸ் ஒரு கப்பில் போட்டு ரெண்டு மூணு நிமிஷம், அப்படியா ரெண்டு மூணு நிமிஷம் பாயில்டாக விட்ட பிறகு உங்களுக்கு குடிக்கணும்.
யா, நான் யூஸ் பண்றேன். ஐயா தெரியும்.
அதே சேம் பட்டர் திரும்ப திரும்ப மூணு தடவை யூஸ் பண்ணிக்கிறேன் ஒரே நாளுக்கு. உதாரணத்துக்கு காலைல யூஸ் பண்ணிட்டு மாலை யூஸ் பண்ணிட்டு நைட்டுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறேன். இது ரெண்டு. இது கிரீன் டீ, இதெல்லாம் black tea. Green tea black tea முறைவான தாரம், முறைவான செயல்முறை. ஆனால் கிரீன் டீ வந்து பதப்படுத்தல் செய்யறது இல்லை. பிளாக் டீ ஃபுல்லாகவே பதப்படுத்தல் செய்வாங்க. இது வந்து ஓபிஏ, ஆரஞ்சு பெக்கோ ஏ. ஆரஞ்சுன்னு சொல்றது வந்து கலர், பெக்கோன்னு சொல்றது வந்து தாவரத்துக்கு பெயர், டீ புஷ் நேம். ஏன்னு சொல்றது வந்து கிரேட், லைக் நம்பர் ஒன். ஆகவே தேயிலை பெருசாக இருக்கும், சாயம் ஆகவே குறைவாக இருக்கும், வெரி லைட் டேஸ்ட். இது வந்து ஓபி ஆரஞ்சு பெக்கோ, இது வந்து லைட் டேஸ்ட். இது வந்து பெக்கோ, இது வந்து லிட்டில் பிட் ஸ்ட்ராங்காக இருக்கும், மீடியம் லைட் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிஓபி ப்ரோக்கன் ஆரஞ்சு பெக்கோ, இதுதான் இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் டீ. நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்து காலையில உண இதாக உட்கொள்றது இதுதான்.
ஆ யா அதான்.
பிஓபிஎஃப் ப்ரோக்கன் ஆரஞ்சு பெக்கோ ஃபெனிக்ஸ். இது டீ பேக்ஸ் யூஸ் பண்ணுறது. நீ டீ பேக்ஸ் வாங்கி சொன்னால் பின்னி திருப்பாத பிஓபிஎஃப்னு போட்டிருக்கும், அது இதுதான். இது வந்து டஸ்ட் நம்பர் ஒன். இது ஆகவே சின்னதாக இருக்கும், சாயம் கூடினதாக இருக்கும், பாலிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும் மில்க் டீ. இது ஆகவே சாயம் கூடினதுல வந்து குறைஞ்சிட்டு போகிற ஆர்டரில் இருக்குது. இது எல்லாமே வித்தவுட் மில்க் அண்ட் சுகர், சும்மா ஹாட் வாட்டரில் மாத்திரம் போட்டு குடிக்கலாம். இது மூணு விருப்பம்னு சொன்னால் மில்க் அண்ட் சுகர் எட் பண்ணி குடிக்கலாம். இது சீப்பர் டு எக்ஸ்பென்சிவ் ஆர்டரில் இருக்குது. இது வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ்.
சில்வர்
கிரீன் டீ குடிச்சா அந்த உடல் எடை குறையும், வண்டி வதம், அது உண்மை. அதுண்ட உண்மையா உண்மையான அது.
ஓ ஓ அது என்னன்னு சொன்னால் இங்கனைக்கு வந்து அதை பதப்படுத்தல் செய்கிறது இல்லை, ஃபெர்மெண்டிங் செய்கிறது இல்லை.
ஆ ஓகே.
ஆனால் ஃபெர்மெண்டிங் செய்கிறனால அங்கே தான் கெஃபின் இன்க்ரீஸ் ஆகுறது. அதனால தான் வந்து இதெல்லாம் மோர் கெஃபின். அதனால தான் இதில் வந்து ரீஃப்ரெஷிங் மட்டும்தான் நல்லா பிளாக் டீ. இங்கே கெஃபின் குறைய இருக்கிறதுனால அதனால் வந்து அந்த ஸ்டொமேஜுக்கு, அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் உதவுது.
ஆ
ஆனால் நாங்கள் ஃபுட் கண்ட்ரோல்லே இருக்கணும்.
ஆ ஓகே.
இது குடிக்கிறதுன்னு சொல்லி அங்கே கண்டபடி சாப்பிட்டோன்னு சொன்னால்
தனியாக இதை மட்டும்.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலேருந்து லோ குவாலிட்டி இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
கொஞ்சம்
ஆ, இதான் சீப்.
இல்லை, இதுதான் சீப்பு, இதுதான் வெரி எக்ஸ்பென்சிவ்.
Very
நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால்,
ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த நாலும் தான் பெஸ்ட் ஹெல்த்.
சர்ச் இது கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் டீ நிறைய பெனிஃபிட்ஸ் வரும். ஸ்கின்க்கு நல்லா, ஐஸ்க்கு நல்லா, இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
நல்லா இருக்கும்.
ஓகே, என்ன சார் டவுட்ஸ் கொஷின்ஸ் என்ன சார் இருக்குதா?
நான் யூஸ் பண்றேன்.
ஓகே, இதோட என் எக்ஸ்பிளனேஷன் முடியுது.
ஓகே, thank you. நல்லா வழங்கப்படுத்தீங்களா, நன்றியா. பார்த்தீங்கன்னா இந்த இந்த தேயிலை ஃபேக்ட்ரியிலேயே செஞ்ச தேயிலையிலேருந்து நாங்கள் டீ குடிக்க போகிறோம், பயன் குடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த கப்லேயே அந்த பிராண்ட் நேம் அடிச்சிருக்கு ப்ளூ ஃபீல்டுன்னு சொல்லி. கட்டாயம் வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். குடிச்சு பார்ப்போம். உண்மையிலேயே வந்து வேறு லெவலில் இருக்குது. கட்டாயம் நிச்சயமாக வந்து வீட்டில் குடிக்கிற பிளைன் டீக்கும் இதுக்கும் சரியான டிஃப்ரெண்ட், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நூறுலேயே வந்தால் இந்த ramboda இதுக்கு வாங்க. இங்கே வந்து சுற்றி காட்டுறதுக்கு வந்து எந்த வித கட்டணமும் இல்லை, நல்லா இருக்குது. பாருங்கள் அந்த முகில் கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ இதை மறைச்சு வர அளவை பாருங்கள் எப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா முழு க்ரீன் டீயும் சர்வ் பண்ணிக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ஒன் ஐட்டத்துலேருந்து கூடுதலாக போட்டிருக்கு பாருங்கள். முதலாவது கோல்டன் டிப்ஸ், அடுத்த சில்வர் டிப்ஸ், இது ரெண்டும் ஃபுல்லாக ஒயிட் டீ. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ. பாருங்க, க்ரீன் டீ இருக்கு, மற்ற ஓபிஏ இருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னா அடுத்த தரம் குறைஞ்சது ஓபி, மற்றது பீக் பீக்கப் பீக் ஓப்பன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஓபி இருக்குது, மற்ற பிஓபிஎஃப் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் டஸ்ட், இந்த டஸ்ட் கூடி நம்பர் ஒன் கூடுதலாக இது கூட உங்களுக்கு எங்கே கிடைக்காது. இது கூட ஏற்றுமதி நான் ஆர்டர். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃபீல்ட் க்ரீன் டீ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. சொல்லப்போனால் இது வந்து நம்பவும் ப்ராடக்ட். அதாவது க்ரீன் டீ வந்து உடம்புக்கு நல்லது. அதாவது செய்த பற்றி செய்த பற்றி சொல்ல சொல்லிப்பேன். நாங்கள் பாய்க்கிறது வந்து அந்த ப்ரௌனாக இருக்குல்ல, அது வந்து கூட டஸ்ட் மாதிரி தான் பாய்க்கிறாங்க. இது வந்து வேறு ஒரிஜினல் இது. அதாவது இந்த விலை கூட பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இதில் உள்ள முழு தேயிலையுமே எக்ஸ்போர்ட் தான் இருக்குது கூட. ஃபுல்லாக க்ரீன் டீ இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இம்போர்ட் ஐட்டம், அதாவது ஏற்றுமதிக்காக தான் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நீங்கள் இலங்கையில் எங்கேயுமே வேண்ட முடியாது. ஃபுல்லாக ஏற்றுமதி, வெளிநாட்டுல வந்து ஏற்றுமதி செய்கிற க்ரீன் டீ ஐட்டம் தான் ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக விலை கூட்டின ஐட்டங்கள்லாம் கூட. எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு விலை காட்டியிருப்பேன், இதையும் பார்ப்போம் இருக்கா.
இது வந்து நானூறு கிராம் ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா. அவங்க இந்த கம்பெனி பேர்ல இருக்காங்க ப்ளூ ஃபீல்ட்.